Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய பாராளுமன்றம் பயங்கரவாதிகளுக்கு மரண தண்டனை என்று பிரேரணை கொண்டு வந்து 2 கட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. மூன்றாவது கட்டத்திற்கு தயாராகிவிட்டது பிரேரணை. இது யாரை குறிவைக்கின்றது? பாலஸ்தீன ஹமாஸ் அமைப்பினரையும் ஜிஹாத் அமைப்பினரையும் குறிவைப்பது போல இருக்கின்றது. கண்ட இடத்தில் கைது செய்யும்படி துருக்கி உத்தரவு பிறப்பித்த இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் தமர் பென்க்வின் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார். மெக்சிகோ நாட்டினுடைய அதிபர் வேட்பாளராக போட்டியிட்டு சுட்டுக் கொல்லப்பட்ட வேட்பாளருக்கு எதிராக பின்னணியில் இருந்து செயற்பட்ட மெக்சிகோவினுடைய முன்னாள் உளவுத்துறை அதிகாரி 31 வருடங்களுக்கு பின்னர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவரை பின்னால் இருந்து CIA இயக்கி இருக்கலாம் சந்தேகம். கரிபியன் பசிபிக் பகுதியில் அமெரிக்கா நடத்தி கொண்டிருக்கின்ற தாக்குதல் வெறியாட்டு காரணமாக 76 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இது மனித உரிமை மீறல். இவ்வாறான படுகொலைகளுக்கான லைசன்ஸை உலகம் அமெரிக்காவிற்கு வழங்கவில்லை. இது மனித உரிமை மீறல் குற்றம் ஆகின்றது. சர்வதேச மனித உரிமை கழகம் அறிவிப்பு. இப்பொழுது இஸ்ரேலுக்கும் ஹமாஸிற்கும் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளை இஸ்ரேல் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இருப்பது பேச்சுவார்த்தை நடத்தும் தரப்புகளுக்கு இடையே நெருக்குவாரத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இலக்கியத்திற்கான சிறந்த நாவலுக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. புத்தகங்களுக்கான புக்கர் பரிசை வென்ற பிரிட்டன் ஹங்கேரி எழுத்தாளருக்கு இது வழங்கப்படுகின்றது. இந்த பரிசு நாவல் இலக்கிய எழுத்து புதுமையா இல்லை நோபல் பரிசு புதுமையா என்ற கேள்வியை எழுப்புவதாக இருக்கின்றது. நாவல் பரிசல்ல, நாவல் பழங்கள் போல மிகச்சிறந்த தமிழ் நாவல்கள் எல்லாம் நோபல் பரிசு பெற்ற நாவல்களுக்கு கடுகளவும் குறைந்தவை அல்ல என்பதை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ளவும் வேண்டியது அவசியமாகும். உலக அரங்கில் நமக்கு கிடைத்த முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. 1994ஆம் ஆண்டு ஒரு நாள் தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். மெக்சிகோவினுடைய அதிபர் பதவியில் போட்டியிட்டுக் கொண்டிருந்த வெற்றி பெறும் நிலையில் இருந்த லூயிஸ் டொனால்டோ கோலோசியோ மிக அருகாமையில் ஒருவர் நடந்து வருகின்றார். திடீரென அவருடைய தலையில் துப்பாக்கியால் சுடுகின்றார். அவரை யாருமே தடுக்கவில்லை. அந்த இடத்தில் கதை முடிகின்றது. 31 வருடங்களாக இந்த கொலையின் பின்னணி என்ன, இதனுடைய தேவை என்ன என்பது ஒரு கொன்ஸ்பயர் கோட்பாடாக மெக்சிகோவில் பேசப்பட்டு வந்தது. முன்னர் அமெரிக்காவினுடைய அதிபராக இருந்த ஜான் எஃப் கென்னடி கொலை செய்யப்பட்டது போல இதன் பின்னணியில் ஒரு கொன்ஸ்பயர் கோட்பாடு இருக்கின்றது என்று தொடர்ந்து பேசப்பட்டு வந்தது. இந்த விவகாரத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டு சிறை கொட்டடியில் இப்பொழுது இருக்கின்றார். அவர் ஒருவர் மட்டும்தான் குற்றவாளி என்று இதுவரை கருதப்பட்டு வந்தது. ஆனால் மெக்சிகோ போலீசின் முன்னாள் உளவு பிரிவு ஏஜென்டாக இருந்த ஒருவர் 31 வருடங்களுக்கு பின்னர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மெக்சிகோவினுடைய ரியுவானா நகரில் லூயிஸ் டொனால்டோ கோலோசியோ தேர்தல் பிரச்சாரம் பேசிக் கொண்டிருந்த பொழுது அன்றைய ஆளும் கட்சியை அவர் படு மோசமாக ஊழல் செய்கின்றார்கள் என்று திட்டிக் கொண்டிருந்த வேளை இந்த சம்பவம் நடைபெற்றது. PRI கட்சியினுடைய அதிபர் வேட்பாளராக போட்டியிட்டு இந்த இளைஞர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இது தொடர்பாக மரியோ அபிரோ மெர்ரின்ஸ் என்பவர் கைது செய்யப்பட்டு இப்பொழுதும் சிறையில் தான் இருக்கின்றார். ஆனால் துப்பாக்கியால் இவர் சுட வேண்டிய தேவை என்ன கண்டுபிடிக்க முடியவில்லை. இவரை பின்னால் இருந்து இயக்கியவர் யார், அவரை பின்னால் இருந்து இயக்கியவர் யார் என்று பின்னால் பின்னால் என்று பின்னால் குத்தியது போல இந்த விவகாரம் பலி தந்து கொண்டு இருந்தது. ஆனால் கொல்லப்பட்ட ஜான் எஃப் கென்னடி போல புகழின் உச்சியில் இவர் இருந்திருக்கின்றார். கொலையின் பின்னால் இருந்த கொன்ஸ்பேர் கோட்பாடுகளில் யார் பின்னணி ஏன் என்ற கேள்வி இருந்தது. இந்த வகையில் உளவு பிரிவு அதிகாரி முன்னர் கைது செய்யப்பட்டு சட்டென விடுதலை செய்யப்பட்டிருந்தார். அதற்கான காரணம் என்ன தெரியவில்லை. இப்பொழுது அவர்தான் மறுபடியும் கைதும் செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்டவருக்கு பின்னால் CIA இருந்ததாக கருதப்படுகின்றது. இப்பொழுது அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்களும் அமெரிக்காவினுடைய ஏவுகணைகளும் கரிபியன் கடலில் நடத்தி கொண்டிருக்கின்ற போர் நாடகமானது தென் அமெரிக்காவில் அமெரிக்காவினுடைய செல்வாக்கை வீழ்த்தி இருக்கின்றது. இந்த நிலையில் மெக்சிகோவில் அமெரிக்காவினுடைய ஆதரவு பெற்ற ஒருவர் இதுவரை தப்பி வாழ்ந்தவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதன் பின்னணி என்ன பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். ஆனால் இது ஒரு திருப்பம். இதேவேளை மெக்சிகோவை அண்டிய கரிபியன் கடல் பகுதியில் அமெரிக்கா நடத்தும் தாக்குதல்களில் இதுவரை 76 பேர் கொல்லப்பட்டு விட்டார்கள். இந்த 76 பேரும் போதை வஸ்தை கடத்தியவர்கள் என்று அமெரிக்கா கூறுகின்றது. இவர்கள் போதை வஸ்தை கடத்தியவர்கள் என்பதை உறுதி செய்வதற்கு எந்த ஆதாரமும் அமெரிக்காவிடம் இல்லை. ஒரு படகின் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியவுடன் அது வெடித்து சிதறி விடுகின்றது. அதில் சென்றவர்களும் வெடித்து சிதறி கடலோடு கரைந்து போய் விடுகின்றார்கள். எனவே அந்த படகில் போதை வஸ்து இருந்ததா இல்லையா என்பதை யாராலும் அடையாளம் கூற முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. இதனால் தான் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை பிரிவினுடைய தலைவர் வோல்கர் டுக் இது தவறு, அமெரிக்காவிற்கு இப்படியான செயல்களை செய்வதற்கான லைசன்ஸை யாரும் கொடுக்கவில்லை, இது சர்வதேச குற்ற செயலாகும் என்று அறிவித்திருக்கின்றார். அமெரிக்காவினுடைய செயல்கள் குற்ற செயல்தான் என்று நிரூபிப்பதற்கு கை நிறைய ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இவர்களில் பெருந்தொகையானவர்கள் மீனவர்கள் என்றும் கூறப்படுகின்றது. இப்பகுதியில் ஒரு விசை படகு அதிக வேகத்தில் ஓடினாலே அமெரிக்கா சுட்டு மூழ்கடித்து விடுகின்றதாக தகவல்கள் உண்டு. சர்வதேச கடல் பரப்பில் இது போன்ற மரண தண்டனைகளை வழங்க அமெரிக்காவிற்கு எந்த அதிகாரமும் கிடையாது. ஐக்கிய நாடுகள் சபை அதை வழங்கவும் இல்லை. இதே நேரத்தில் பயங்கரவாதிகளுக்கு மரண தண்டனை என்று இஸ்ரேலில் புதிய சட்டம் ஒன்று வந்திருக்கின்றது. இஸ்ரேலியர்களுக்கு பயங்கரவாதம் என்றால் என்ன? இஸ்ரேலியர்களுக்கு மரணத்தை யார் ஏற்படுத்துகின்றார்களோ அவர்கள் பயங்கரவாதிகளாக கருதப்பட்டு அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும். இதுதான் சட்டத்தினுடைய மூலாதாரமாக இருக்கின்றது. இந்த சட்டத்தை இஸ்ரேலிய பாராளுமன்றத்திற்கு கொண்டு வந்தவர் இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சராக இருப்பவரும் சர்வதேச பிடியாணைக்கு உட்பட்டு இருப்பவருமாகிய தமர் பென்குவின் ஆகும். இது மூன்றாவது வாசிப்புடன் சட்டமாக வர இருக்கின்றது. முதல் தடவை இது கொண்டு வரப்பட்ட பொழுது இஸ்ரேலினுடைய தேசிய பாதுகாப்பு பிரிவில் 39 வாக்குகள் ஆதரவாகவும் 16 வாக்குகள் எதிராகவும் கிடைத்திருந்தன. ஹமாஸ் இஸ்ரேல் பேச்சுவார்த்தைகள் தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வேளையில் இந்த சட்டம் பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகின்றது. ஏனென்றால் இப்பொழுது இஸ்ரேலினுடைய சிறை கொட்டடியில் தீர்ப்பு வழங்கப்படாத வழக்குகள் ஏராளம் உள்ளன. ஏராளம் பேரை பிடித்து சென்று வழக்கே இல்லாமல் அடைத்து வைத்திருக்கின்றார்கள். இந்த சட்டத்தை பாவித்து இவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கக்கூடிய அபாயம் இருக்கின்றது. எனவேதான் இந்த சட்டம் குறித்த விமர்சனங்கள் உண்டு. இந்த ஆண்டிற்கான இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பிரிட்டன், ஹங்கேரி நாடுகளை பின்னணியாக கொண்ட லெஸ்லோ கரஸ்னோகாய்க்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. சென்ற ஆண்டிற்கான இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்ற சமந்தா ஹர்வி இவர் பரிசு குறித்து ஆச்சரியம் வெளியிட்டிருக்கின்றார். ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட இந்த நாவல் சென்ற ஆண்டு பிரிட்டன், அயர்லாந்து உட்பட பல நாடுகளில் வெளிவந்தது. இதற்கான பரிசு 50,000 ஸ்டேர்லிங் பவுண்ட்ஸ்களாகும். இந்த ஆண்டு புத்தகங்களுக்கான புக்கர் பரிசும் இதற்கு கிடைத்தது. இந்த நாவல் பற்றி புக்கர் பரிசில் எழுதுகின்ற பொழுது இந்த நாவலின் முன்னேற்றகரமான கதைக்களம் உணர்ச்சி மிக்க ஒன்றாகவும் ஒரு மனிதன் படிப்படியாக சமுதாய வாழ்க்கையில் தன்னுடைய பிடியை இழந்து போகின்ற கதையாக இருக்கின்றது. அந்த மனிதனுடைய கட்டுப்பாட்டை அவனுடைய வாழ்க்கை தானாக இழக்க வைக்கின்றது என்பதும் கதை கருப்பொருளாகும். அவனிடமிருந்து எல்லாவற்றையும் இந்த சமுதாயம் பறித்து விடுகின்றது. ஹங்கேரியில் இருந்து குடியேறியாக பிரிட்டனுக்கு வந்து பணத்தை உழைத்து அதன் பின்னர் எல்லாவற்றையும் இழந்து ஏதிலியாக சொந்த நாட்டிற்கே செல்ல வேண்டிய சூழ்நிலை வந்த ஒருவனுடைய கதை இதுவாகும். இந்த எழுத்தாளனுடைய ஆறாவது நாவல் இதுவாகும். 1993ஆம் ஆண்டு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்ற ரொடி டைப் மத்தியஸ்தம் வகித்திருக்கின்றார்.
டெல்லி லெஸ்லோ.
டெல்லியில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் சதிகாரர் தப்ப முடியாது, சட்டத்தின் முன் நிறுத்தி சரியான தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி பூட்டானில் வைத்து தெரிவித்திருக்கின்றார். இந்தியாவினுடைய தலைநகர் டெல்லியின் செங்கோட்டை அருகே ஒரு கார் பயங்கர சத்தத்துடன் வெடித்திருக்கின்றது. 13 பேர் இதுவரை மரணமடைந்து 40 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இதற்கான பிரதான சந்தேக நபர் உமர் முகமது என்று புகைப்படங்கள் வெளியாகி இருக்கின்றன. வெள்ளை நிற ஹொண்டாய் i20 இரக காரில் இவர் ஓடி வந்த படங்கள் கிடைத்திருப்பதாக கூறப்படுகின்றது. சிக்னலில் நின்ற காரை வெடித்திருக்கின்றது. அருகில் இருந்த கார்கள் எல்லாம் தூக்கி வீசப்பட்டிருக்கின்றது. மேலும் நாட்டின் பல பகுதிகளில் தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்த ISIS தீவிரவாதிகள் 3 பேரை கைது செய்திருப்பதாக குஜராத் போலீஸ் தெரிவித்திருக்கின்றது. இவர்கள் தீவிரவாதத்தை தூண்டும் வேலைகளை செய்தார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. விசாரணைகள் தொடர்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.